அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் உணவு உண்ணும் முறையை பற்றி பார்க்க போகிறோம். இதில் என்னடா ஆன்மீக தகவல்னு சொல்லி கேட்பீங்க. ஆமாம், ஏன்னா நம்ம உடம்பு நல்லபடியாக இருக்கிறதுன்றதும் ஒரு ஆன்மீகம் தான் இல்லையா? இந்த உடம்பு வந்து ஆண்டவன் கொடுத்த ஒரு விஷயமாச்சே, அதை நம்ம காப்பாற்றணும் இல்லையா? நல்ல விதத்தில் இருக்கணுன்றதுனால அதுவும் ஒரு ஆன்மீகத்தில் தான் வரும். அது பின்னாடி நான் என்ன விஷயன்றதையும் சொல்கிறேன் நான். இப்போ இப்போ முதல்ல நம்ம எப்படி சாப்பிட்ணுன்னு பார்க்கும்போது உணவுகளை வந்து எப்பயுமே வந்து அறுசுவையும் சேர்த்து தான் நம்ம சாப்பிட்ணும். வெறுமை வந்து நார்மலாக வந்து நமக்கு எது கையில் கிடைக்குதோ, எது டேஸ்ட்டாக இருக்கோ அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இப்போ பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸு அது இதுன்னு என்னென்னவோ சாப்பிட்றாங்க. ஏன் இப்போ பெரியவங்களே அதுக்கு மாறிட்டாங்க, அடிக்ட் ஆகிட்டாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய பாரம்பரிய உணவு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இந்த உணவை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, காலையில் சூரியன் உதிக்கும் போது சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி சூரியன் மறையும் போதும் சாப்பிடக்கூடாது. இது ரெண்டு டைம்லேயும் சாப்பிட்டிங்கன்னா கரெக்டாக ஜீரணம் சரியாகாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சாப்பாடு சாப்பிடும்போது ரா காலையில் பகல் உணவு வந்து ராஜா மாதிரியும், இரவு உணவு வந்து ஒரு வேலைக்காரன் மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா பகல்லலாம் நம்ம வேலை செய்வோம், கொஞ்சம் ஆக்டிவாக இருப்போம் இல்லையா? அதனால் அப்போ வந்து நல்லா தலை வாழை இலை போட்டு நல்லா சூப்பராக விருந்தாக சாப்பிட்லாம். நல்லாவே டெய்லியுமே சாப்பிட்லாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம உழைக்கவும் உழைக்கணும், நல்லா வேலை செய்யணும், அட்லீஸ்ட்டு எக்ஸசைஸ் அந்த மாதிரியாவது இருக்கணும். அதே மாதிரி ராத்திரியில் வந்து லைட் ஃபுட்டு தான் எடுத்துக்கணும். ரொம்ப சிம்பிளாக எடுத்துட்டால் தான் ஜீரணம் நல்லா ஆகும்னு சொல்லுவாங்க. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், சாப்பிட்டோன்னே சில பேர் போய்ட்டு குளிப்பாங்க. சாப்பிட்டுட்டு ஏதோ சாப்பிட்டாச்சுன்னொன்னே உடனே போய் குளிப்பாங்க. அந்த மாதிரி சாப்பிட்ட உடனே குளிக்கக்கூடாது போயிட்டு. ஏன் அப்படி சாப்பிட்ட உடனே குளிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம சாப்பிட்ட சாப்பாடு வந்து சரியாக ஜீரணம் ஆகாது. அதனால சாப்பிட்ட உடனே குளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சாப்பாடு உட்கார்ந்த உடனே நம்ம விருந்தாக சாப்பிடுவோன்னும் போது அந்த பாயசத்தை தான் ஃபஸ்ட்டு சாப்பிடணும். அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். அதுக்கப்புறம் கையை வந்து ஊனி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இடது கையை வந்து கீழே தரையில் ஊனின்னு சாப்பிட்டா ஆயுஸ் குறைவு அந்த மாதிரி சொல்கிறாங்க, உடம்பு கெடுதல் சொல்கிறாங்க. அது மாதிரி சாப்பிடக்கூடாது. அதுவும் இல்லாமல் சாப்பாடு சாப்பிடும்போது நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோதான் சாப்பிட்ணும். சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ருசியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வயிறு முட்டை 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 சாப்பிடக்கூடாது. ஏன்னா வயிறு முட்டை முட்டை சாப் எப்பயுமே சொல்லுவாங்க, அரை வயிறு தான் சாப்பிட்ணும், கால் வயிறு கொஞ்சம் தண்ணி குடிக்கணும், கால் வயிறு காலியாக இருக்கணும் காற்றுக்காகன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் சாப்பாடோட ஆர்டர் இருக்குது. அந்த மாதிரி தான் சாப்பிட்ணும். அதே மாதிரி சாப்பிட்டு மு சாப்பிட்டு முடித்தோடனே போய் படுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டு முடித்தோடனே கொஞ்ச நேரம் லைட்டாக வாக் பண்ணலாம். சரி, முடியாதவங்க, உடம்பு முடியல, வயசானவங்க அந்த மாதிரி கூட கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாம், படுக்கக்கூடாது. வயசானவங்களாக இருந்தாலும் சரி, உடம்பு சரியாதவங்க இவங்கெல்லாம் கூட சாப்பிட்ட உடனே வந்து படுக்கக்கூடாது. இது வந்து உடம்புக்கு வந்து கெடுதலான ஒரு விஷயம்.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது சாப்பிட்டுன்னு இருக்கும்போது நடுவில் எழுந்து போகக்கூடாது. ஏன்னா எழுந்து போனீங்கன்னா அது வந்து உடம்புக்கு நல்லது இல்லைன்னு, உடம்புக்கு கெடுதல், நல்லது இல்லை. அது சாப்பிடும்போது எழுந்து போகக்கூடாது. அதே மாதிரி பார்க்கும்போது இந்த கீரைன்னு கீரையெல்லாம் சொல்லும் போது நைட்டில் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் நைட்டில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நைட்டில் வந்து ஜீரண சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த காலத்தில் வந்து கரண்ட் இல்லை, அதில் பூச்சி இருந்திருக்கும், அதனால் அப்படி சொல்லியிருக்காங்கன்னு. அதனால் கிடையாது. கீரைகள்லாம் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து தான் ஜீரணம் பண்ணும். அதனால் நைட்டில் அதை சாப்பிட்டிங்கன்னா அது வந்து ஜீரணம் சட்டுன்னு ஆகாதுன்றதுனால தான் நைட்டில் கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நைட்டில் கீரை சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி உணவில் வந்து நெய்யெல்லாம் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து உடம்பு பாடி ஹீட்டெல்லாம் கம்மி பண்ணும். அதே மாதிரி உங்களுக்கு மிளகு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கணும். மிளகு வந்து விஷத்தன்மையே எடுத்துடும். ஸோ மிளகு வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துட்டே வந்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் நமக்கே தெரியாமல் ஏதாவது உணவில் ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த உணவை வந்து விஷத்தன்மை, பத்து மிளகு சாப்பிட்டா பகைவன் வீட்லேயும் சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் மிளகு அடிக்கடி சேர்த்துக்கணும். ஜீரகம் வந்து ஜீரணத்தன்மையை உண்டு பண்ணும். அதே மாதிரி மோரில் வந்து கொஞ்சம் வெந்தயத்தை ஊற வச்சு அப்பப்போ குடிச்சிங்கன்னா உடம்பு வந்து பாடி ஹீட்டெல்லாம் கம்மி பண்ணி நம்ம உடம்ப நல்லபடியாக வச்சுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது சாப்பிட்டுன்னு இருக்கும்போது திடீர்னு இருட்டாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் உடனே அதை சாப்பிட்றத தொடரக்கூடாது. லைட்டை அட்லீஸ்ட் மெழுகுவர்த்தியோ எதையாவது ஏற்றி வச்சுட்டு, விளக்கு ஏதாவது ஏற்றி வச்சுட்டு தான் சாப்பிட்ணும். இது ஏன்னா சில டைம் பூச்சி விழறதுக்கு இதெல்லாமே சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. சாப்பிட்றதுல இவ்வளோ விஷயமானா, ஆமாம், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்லேயே நம்ம தயார் பண்ணி ஒரு ஃபுட்டை சாப்பிட்றது தான் நமக்கு பெஸ்ட்டு. வெளியில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வெளியில் சாப்பாடில் வந்து அவ்வளோ ஆரோக்கியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓம் நம சிவாய.